ஹய் யாஸ் நான் நான் உங்க ராவுட்டிக்கு பேசுறேன் என்னடா அலுவல அப்படின்னு பாக்குறீங்க ஒண்ணு இல்லை நிறைய அவமானத்துக்கு பிறகு நிறைய பேக் கமெண்ட்ஸுக்கு பிறகு நிறைய கேள்விகளுக்கு பின்பு ஏன்னா எனக்கு இந்த இடம் இந்த இடம் இந்த சோபா எனக்கு இந்த ஜென்னலி இந்த கேமரா இதை மட்டும்தான் எனக்கு கைப்படுத்திச்சு ஏன் அலுவரா நீ பல பத்தான் சிரிக்க வைக்கிற ஏன் அலுவரா அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் சிரிக்க வைக்கிற அவங்களுக்கு பேக் சைட் பேக்ரவுண்ட்ல நிறைய கதை இருக்கும் நிறைய இருக்குது என்ன திட்டாத வார்த்தை இல்லைங்க திட்டாத வார்த்தை இல்லை கமெண்ட் பண்ணாத வார்த்தை இல்லை இவ்வளவு எமர்சன் ஆக மாட்டேன் கூட இருக்கவங்களுக்கு என்ன பிடிக்காது ஆனா பத்திக்கி என்ன பிடிச்சி நிறைய பேர் என்ன வளர்த்து விட்டு எனக்கு எனக்கு இந்த செல்வ பட்டன் கிடைக்கிற அளவுக்கு வச்சிருக்கீங்க இன்ஸ்டாகிராம் சரி யூடியூபும் சரி நம்ம ஒன் ஒன் பிப்டிக்கே ஒன் டூ யூடியூப்ல எனக்கு இன்னும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க நம்ம இன்னும் நிறைய பிளாக் எல்லாம் பண்ணலான்னு இருக்கிறோம் ஜஸ்ட் உங்ககிட்ட ஷேர் பண்ணு நினைச்சாங்க சரி தப்பா நினச்சிக்கங்க எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குது ஒன்றும் இல்ல யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல நேற்று இரவு ராகுல் பைக் எடுத்துகிட்டு வேகமா போயிருக்காரு ஒய்ஃப் ஆச்சுட்டு வர போயிருக்காருன்னு சொல்கிறாங்க போயிட்டு இருக்கும் போது டிவைடரில் முட்டி நிலை தடை மாதிரி இறந்துட்டார் ஸ்பாட் அவுட்னு சொல்கிறாங்க ராகுல் டிக்கி அதிகம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நம்மளை நல்லா சிரிச்சு வச்ச ஒரு நபர் தான் அவர் திடீர்னு இறந்ததை பார்த்தோன்னே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அவர் ஆன்மா சாந்தியிடையே இறைவனை வேண்டுகிறோம்